உடம்பு சரியில்லைனாலும் நாம தான் சமைக்கணும். உடம்பு நல்லா இருந்தாலும் நாம தான் சமைக்கணும். சண்டை வந்தாலும் நாம தான் சமைக்கணும். சமாதானம் ஆனாலும் நாம தான் சமைக்கணும். கவலையாக இருந்தாலும் நாம தான் சமைக்கணும். சந்தோஷமா இருந்தாலும் நாம தான் சமைக்கணும். எங்கேயாச்சும் ஊருக்கெல்லாம் போகிறப்பவும் நம்ம தான் சமைக்கணும். போயிட்டு வந்தும் நம்ம தான் சமைக்கணும். லீவு நாள் ஸ்பெஷலாக சமைக்கணும். வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அதை விட ஸ்பெஷலாக சமைக்கணும். பண்டிகை காலங்களில் ஓய்வில்லாமல் சமைக்கணும். விதவிதமாக சமைக்கணும். என்ன நடந்தாலும் சமைக்கிறதை மட்டும் நிறுத்தவே கூடாது. இந்த உலகமே அழிஞ்சாலும் சமைச்சு வச்சுட்டு தான் அழியணும். ஸ்கூலுக்கு லீவு, காலேஜுக்கு லீவு, வேலை செய்கிறவங்களுக்கு லீவு, சமைக்கிறவங்களுக்கு லீவே கிடையாது. வேலைக்கு போகிற பெண்களுக்கு வேலைக்கும் போகணும், வீட்லேயும் சமைக்கணும். ஒரு நாள் ஏதாவது ஒரு டயர்டில் சிம்பிளாக சமைச்சிட்டா போதும். சமைக்கிறத தவிர வேறு என்ன வேலை, வீட்டில் சும்மா தானே இருக்க, வெட்டியாக தானே இருக்க அப்படிங்கிற பேச்சு வேற. விதவிதமாக பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தாலும் எந்த கிரீடமும் இல்லை. பெருந்தன்மையாக சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டு போவாங்க. நீ சமைக்கிறதுக்காகவே பிறந்திருக்க, நாங்கள் சாப்பிட்றதுக்காகவே பிறந்திருக்கோம். மூணு வேளை மூணு ரகமாக சமைக்கணும். காலையில் வச்சதை மதியானம் சாப்பிடக்கூடாது, மதியானம் வச்சதை ராத்திரி சாப்பிடக்கூடாது. எத்தனை வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.